வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். இந்தியாவில் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. அவைகளில் 543 பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளன. அவைகளை பற்றி விரிவாக விவரமாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். இந்தியாவில் உள்ள மாநிலங்களை 3 பிரிவாக பிரிக்கலாம். முதல் பிரிவு பெரிய மாநிலங்கள், இரண்டாவது பிரிவு நடுத்தர மாநிலங்கள், மூன்றாவது பிரிவு சிறிய மாநிலங்கள் என்று 3 பிரிவாக பிரிக்கலாம். முதல் பிரிவு பெரிய மாநிலங்கள். முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம், இரண்டாவது மாநிலம் மகாராஷ்டிரா, மூன்றாவது மாநிலம் வெஸ்ட் பெங்கால், நான்காவது மாநிலம் பீகார், ஐந்தாவது மாநிலம் தமிழ்நாடு, ஆறாவது மாநிலம் மத்திய பிரதேசம், ஏழாவது மாநிலம் கர்நாடகா மாநிலம், எட்டாவது மாநிலம் குஜராத் மாநிலம், ஒன்பதாவது மாநிலம் ராஜஸ்தான் மாநிலம், 10வது ஆந்திர பிரதேசம். 10 பெரிய மாநிலங்களின் மொத்தம் 382 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்தியாவில் நடுத்தர மாநிலங்கள் 11. ஒடிசா, கேரளா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட், அசாம், பஞ்சாப், சத்தீஸ்கர், ஹரியானா, டெல்லி, ஜம்மு அண்ட் காஷ்மீர், உத்தராகண்ட். மொத்தம் 11 மாநிலங்கள், 137 நாடாளுமன்ற தொகுதிகள். சிறிய மாநிலங்கள் 15. இமாச்சல பிரதேசம், திரிபுரா, அருணாச்சல பிரதேசம், கோவா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், அந்தமான் நிக்கோபார், புதுச்சேரி, சண்டிகார், லட்சத்தீவு, தமன் டியூ, தாதர் நகர் ஹவேலி, லடாக். மொத்தம் 15 சிறிய மாநிலங்கள். மொத்தம் நாடாளுமன்ற தொகுதிகள் 24. அரசியல் 3 அளவுகோல்கள் உள்ளன. மக்கள் தொகையில் பெரிய மாநிலம், நிலப்பரப்பில் பெரிய மாநிலம் மற்றும் நாடாளுமன்ற தொகுதிகளில் பெரிய மாநிலம். இந்த காணொளி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகம் உள்ள மாநிலங்கள் பற்றிய விவரமாகும். அடுத்து நாம் ஒவ்வொரு மாநிலமாக எத்தனை நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன என்பதை விவரமாக பார்க்கலாம். முதலில் நாம் பெரிய மாநிலங்களை பார்க்கலாம். உத்தரப்பிரதேசம் 80 நாடாளுமன்ற தொகுதிகள், மகாராஷ்டிரா 48 நாடாளுமன்ற தொகுதிகள், மேற்கு வங்காளம் 42 நாடாளுமன்ற தொகுதிகள், பீகார் 40 நாடாளுமன்ற தொகுதிகள், தமிழ்நாடு 39 நாடாளுமன்ற தொகுதிகள், மத்திய பிரதேசம் 29 நாடாளுமன்ற தொகுதிகள், கர்நாடகா மாநிலம் 28 நாடாளுமன்ற தொகுதிகள், குஜராத் 26 நாடாளுமன்ற தொகுதிகள், ராஜஸ்தான் 25 நாடாளுமன்ற தொகுதிகள், ஆந்திர பிரதேசம் 25 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. அடுத்து நடுத்தர மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதிகள் விவரங்களை பார்க்கலாம். ஒடிசா 21 நாடாளுமன்ற தொகுதிகள், கேரளா 20 நாடாளுமன்ற தொகுதிகள், தெலுங்கானா 17 நாடாளுமன்ற தொகுதிகள், ஜார்க்கண்ட் 14 நாடாளுமன்ற தொகுதிகள், அசாம் 14 நாடாளுமன்ற தொகுதிகள், பஞ்சாப் 13 நாடாளுமன்ற தொகுதிகள், சத்தீஸ்கர் 11 நாடாளுமன்ற தொகுதிகள், ஹரியானா 10 நாடாளுமன்ற தொகுதிகள், டெல்லி 7 நாடாளுமன்ற தொகுதிகள், ஜம்மு அண்ட் காஷ்மீர் 5 நாடாளுமன்ற தொகுதிகள், உத்தராகண்ட் 5 நாடாளுமன்ற தொகுதிகள். மொத்தம் 11 மாநிலங்கள், 137 தொகுதிகள். அடுத்து சிறிய மாநிலங்கள் 15. இமாச்சல பிரதேசம் 4 நாடாளுமன்ற தொகுதிகள், திரிபுரா 2 நாடாளுமன்ற தொகுதிகள், அருணாச்சல பிரதேசம் 2 நாடாளுமன்ற தொகுதிகள், கோவா 2 நாடாளுமன்ற தொகுதிகள், மணிப்பூர் 2 நாடாளுமன்ற தொகுதிகள், மேகாலயா 2 நாடாளுமன்ற தொகுதிகள், மிசோரம் 1 நாடாளுமன்ற தொகுதி, நாகாலாந்து 1 நாடாளுமன்ற தொகுதி, சிக்கிம் 1 நாடாளுமன்ற தொகுதி, அந்தமான் நிக்கோபார் 1 நாடாளுமன்ற தொகுதி, புதுச்சேரி 1 நாடாளுமன்ற தொகுதி, சண்டிகார் 1 நாடாளுமன்ற தொகுதி, லட்சத்தீவு 1 நாடாளுமன்ற தொகுதி, தமன் டியூ 1 நாடாளுமன்ற தொகுதி, தாதர் நகர் அவேலி 1 நாடாளுமன்ற தொகுதி, லடாக் லே அண்ட் லடாக் 1 நாடாளுமன்ற தொகுதி. பெரிய மாநிலங்கள் 10, நாடாளுமன்ற தொகுதிகள் 382, நடுத்தர மாநிலங்கள் 11, நாடாளுமன்ற தொகுதிகள் 137, சிறிய மாநிலங்கள் 15, நாடாளுமன்ற தொகுதிகள் 24, மொத்தம் 36 மாநிலங்கள், நாடாளுமன்ற தொகுதிகள் 543. நன்றி, வணக்கம்.